சுத்த சன்மார்க்கத்திலே வள்ளலாருக்கு ஆண்டவரால் அறிவுறுத்தப்பட்ட மகாமந்திரம் தான் அருட்பெருஞ்சோதி, அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை, அருட்பெருஞ்சோதி என்றது. நமது சாமிக்கு வள்ளலாராலே அறிவுறுத்தப்பட்ட மந்திரம் வந்து தயவு. தயவு வந்து வள்ளலாரால சாமிக்கு வந்து உபதேசமாக கொடுக்கப்பட்ட சொல் தான் தயவு சொல். வள்ளலாருக்கு அந்த அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் வந்து அருட்பெருஞ்சோதி மகா மந்திரத்தை சொல்லி இந்த உலகத்துக்கு அது கருணையே முதல் சாதனமாக விளங்கும்படியாக ஒரு நெறியை உன்னாலே இந்த உலகத்துக்கு வழங்கும்படி ஆணையிட்டது. அப்போ சுத்த சன்மார்க்கத்துக்கு கருணை வந்து முதல் சாதனமாக இருக்கின்ற காரணத்தினாலே வள்ளற் பெருமான் அருட்பெருஞ்சோதிங்கிறது சத்து நிலையை குறிக்கக்கூடியது. அது அருவமாக எல்லா இடத்திலையும் எங்கும் நீக்கமர நிறைந்திருக்கக்கூடிய கடவுளினுடைய சத்து உண்மை. இந்த சித்தானது மக பிரபஞ்சமாக எல்லாமாக எல்லா உயிராக எல்லா ஆற்றலாக விளங்கி கொண்டிருக்கக்கூடியது சித்து உண்மை. இந்த சத்துக்கும் சித்துக்கும் இடையிலே ஆண்டவர் வந்து ஆனந்த தாண்டவம் ஆடிக்கொண்டிருக்கிறார். அந்த ஆண்ட ஆனந்த தாண்டவம் ஆடிக்கொண்டிருக்கக்கூடிய உண்மைதான் பொற்சபையாகவும், இந்த சத்து நிலையிலே அருவமாக விளங்கி எல்லாவற்றையும் ஆட்சி செய்து ஐந்தொழில் செய்து கொண்டிருக்கக்கூடிய நிலை வந்து சிற்சபையாகவும் வள்ளலாருக்கு அறிவுறுத்தப்பட்டது. அதனால இந்த சச்சு சிற்சபை வந்து ஆண்டவருடைய அனுபவத்திற்கு மனிதனுக்கு வழங்கப்பட்ட திருச்சிற்றம்பலமாக வள்ளற்பெருமான் எடுத்துக்கொண்டார். ஒவ்வொருவருடைய உடலிலே தலைநடு சிரோபாகம், தலைநடு சிரோபாகம் தான் முக்கியமானது. அந்த சிரோபாகத்திலே நடுவே இருக்கக்கூடிய நடு குகா ஆசிரமம் தான், அதிலே தான் நமது ஆன்மாவாது வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த ஆன்மாவுக்கு உள்ளீடாக பரமான்மபதியாக விளங்கக்கூடிய அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் ஐந்து தொழிலையும் யாரும் காணாதபடி யாரும் கண்டுகொள்ள முடியாதபடி அருவமாக இருந்துதான் ஒவ்வொரு பொருளையும் வந்து அவர் இயக்கி கொண்டு வந்துள்ளார். அதனால அந்த சத்து சித்துக்கும் இடையிலே இருக்கக்கூடிய ஆன்ம நிலையிலே தான் நாம் எல்லாவற்றையும் கண்டுகொள்ளக்கூடியதாக இருக்கிறது என்பது சுத்த சன்மார்க்கம். அந்த காலத்திலேயே ஞான சன்மார்க்கங்கள், சன்மார்க்கங்கள், யோக மார்க்கங்கள், அதற்கு மேலே பக்தி மார்க்கங்கள் எல்லாமே அந்த கடவுள் வந்து மனிதனிலே ஆன்மாவாக இருக்கிறது என்கின்ற அந்த வேதாந்த கோட்பாடுகளும் சித்தாந்த கோட்பாடுகளும் ஏற்கனவே சுட்டி காட்டப்பட்டதுதான். இது ஒன்றும் புதிது அல்ல. இருந்தாலும் வந்து அந்த மார்க்கத்திலே இருக்கக்கூடியவர்கள் அத்தனை பேரும் வள்ளலாருக்கு பின் முன்னாடி வந்தவர்கள் எல்லாருமே அந்த ஆன்மாவிலே போய் தன்னுடைய உயிரை வந்து ஐக்கியப்படுத்தி கொண்டு போவதுதான் ஆண்டவருடைய ஆணை, மனிதனுடைய ஆன்மீக குறிக்கோள் என்றுதான் எல்லாருமே இருந்தார்கள். அதுதான் ஞான சன்மார்க்கம். கடைசி வரைக்கும் ஞான சன்மார்க்கம் வரைக்குமே, மணிவாசகர் வரைக்கும் ஞான சன்மார்க்கம். ஞான சன்மார்க்கத்திலே கூட இந்த உடம்பு வந்து காயகல்பம் பண்ணி அந்த கடவுள் நிலையை அடைகிற வரைக்கும் இந்த உடம்பை காப்பாற்ற வேண்டும் என்று அவர்கள் பாடுபட்டார்கள். பாடுபட்டாலும் கூட அந்த கடவுள் போல ஒரு மனிதன் ஆக முடியாது என்பது ஆணித்தரமான ஒரு கோட்பாடாக இருந்தது, ஞான கோட்பாடு. ஆனால் வள்ளலார் தான் அதையெல்லாம் மாற்றினார். கடவுள் எல்லாமாக இருக்கிறார், எல்லா இடங்களிலும் நீக்கமர நிறைந்திருக்கிறார், அணு அணுதோறும் அணுவில் கூட இடமில்லாத அளவுக்கு நிறைந்திருக்கிறார். அப்படி பரிபூரணமராக இருக்கக்கூடிய அந்த கடவுள் வந்து மனிதனாகவும் இருக்கிறார். அந்த மனிதனாக இருக்கக்கூடியவனுக்கும் ஆண்டவர் போலவே ஆனந்த சத்து சித்து ஆனந்தம் ஆகிய மூன்று தேகமும் மனிதனுக்கு தொண்ணூத்தாறு தத்துவ நிறைவு காரணமாக அது கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த மனிதனை தவிர்த்து மற்ற ஜீவராசிகளிலே தொண்ணூத்தாறு தத்துவங்கள் இல்லை. அதனால தொண்ணூத்தாறு தத்துவங்கள் நிறைந்த மனிதன் ஓங்கார சுரூபம், பிரணவ சொரூபம் என்று சொல்லப்படும். பிரணவம் என்றால் ஒளி, ஓங்காரம் என்றால் அந்த ஒளியை உள்ளடக்கிய ஒன்று. அதுதான் இந்த பிரபஞ்சத்துக்கு ஆதாரமாக விளங்கி கொண்டிருக்கக்கூடியதாக இருக்கிறது. அப்படி இருக்கக்கூடிய அந்த இடத்துல இருந்துதான் மனிதன் வந்து சிற்சபை வந்து உள்ளே வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த சத்துக்கு உள்ளீடாக விளங்கக்கூடிய நிலை. அந்த சிற்சபையிலே இருந்துதான் மனிதன் வந்து தோன்றினான். அந்த ஒளி அணுவிலே இருந்துதான் தாயினுடைய சத்தும் தந்தையினுடைய சத்தும் ஒன்று சேர இந்த ஒளி நடுவிருந்து கொண்டு அதை பூத ஆகாசங்களிலே இருக்கக்கூடிய பூத அணுக்களை கிரகித்து கொண்டு பிண்டமாகி அது குழந்தையாக வெளியே வந்தது. இது மனித சரித்திரம். மனிதன் அப்படித்தான் பிறந்தான். பேருக்குத்தான் தாய் தந்தைகள். தாய் தந்தைகள் உபச்சார கருவி. ஆண்டவர் தான் எல்லாம் ஆகி விளங்கி கொண்டு இருக்கக்கூடிய அந்த ஒரு பொருள், நிறை பொருளாக விளங்கி கொண்டிருக்கக்கூடிய. அதனால ஒரு மனிதனுடைய தாய் தந்தை குரு தெய்வம் யார் என்றால் ஆண்டவர் தான். இது உபச்சார கருவி கடை. அதாவது நாம் சமையல் பண்ணுகிறோம் என்றால் பானை வைத்து தண்ணீர் ஊற்றி அரிசி போட்டு க கரண்டி போட்டு எடுத்து பிறருக்கு உதவும்படியாக செய்கிறோம் என்றால் கரண்டி வந்து சமையல் செய்ததா என்றால் கரண்டி சமையல் செய்யவில்லை. அது போலத்தான் நமக்கு கொடுக்கப்பட்ட மூன்றுல தூல தேகம், சூக்கும தேகம், காரண தேகம் மூன்றும் வந்து கொடுக்கப்பட்டிருக்கிற காரணமே வந்து அது மூன்றும் சுத்தமடையும் போது அது வந்து கடவுள் நிலைக்கு உயர்த்தப்படுகிறது. அது சுத்த தேக, தூல தேகம் வந்து சுத்த தேகமாகிறது, சூக்கும தேகம் வந்து பிரணவ தேகமாகிறது, அந்த உள்ளே இருக்கக்கூடிய அந்த காரண தேகம் வந்து ஞான தேகமாகி விளங்கி கொண்டிருக்கும். இது வள்ளலாருடைய அனுபவம். அந்த அனுபவத்தினாலே அதற்கு முதல் சாதனம் எது என்றால் கருணை தான் முதல் சாதனமாக ஆண்டவரால் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் அந்த கருணையின் காரணமாக கருணை அல்லது அருள் அல்லது தயவு மூன்றும் ஒரு சொல் விளக்கத்துக்கு வந்த தமிழ் மொழி. அதனால அந்த அருளினாலே தான் இந்த பிரபஞ்சத்தை எல்லாம் உயிர்களை எல்லாம் ஆண்டு கொண்டிருக்கிறார். இல்லை என்றால் அவருக்கு இந்த ஆட்சியோ இல்லை இந்த காட்சியோ இருக்காது. அதாவது அந்த காலத்திலே வேதாந்த ரகசியங்களிலே ஒன்று என்ன என்றால், ஆண்டவர் வந்து பேரறிவு சொரூபமாக இருந்தார்.
அந்த பேரறிவு சொரூபத்துக்கு என்ன பெயர் என்றால் சைதன்யம் என்று பெயர். சைதன்யம் என்றால் பேரறிவு. அந்த பேரறிவு தன்னைத்தானே வெளிப்படுத்திக் கொள்வதற்காக சிற்றறிவு என்கின்ற ஒரு நிலையிலே இறங்கி அது சிருஷ்டி என்கின்ற ஒரு வேலையை செய்ய ஆரம்பித்தது. பேரறிவு தன்னைத்தானே இந்த பிரபஞ்சத்திலே வெளிப்படுத்திக் கொள்வதற்கு, ஏனென்றால் சூரியன் இருக்கிறது, சூரியன்ல ஒளி தன்னிச்சை, அது ஒளி இருக்கக்கூடியது சூரியன். ஆனால் அந்த ஒளி வந்து சூட்டோடு கூடிய ஒளி, அந்த சூட்டோடு கூடிய ஒளி அதற்கு உண்டான இயற்கை தன்மை. அதனால அந்த அருவமாக இருக்கக்கூடிய அந்த சைதன்யம் ஆகிய பேரறிவு தன்னைத்தானே சுருக்கி கொண்டு சிற்றறிவு நிலையிலே சிருஷ்டியை தொடங்கியது. அப்படி சிருஷ்டியிலே தொடங்கிய நிலைதான் இந்த உலக பிரபஞ்சத்திலே உயிர்களுடைய தோற்றத்துக்கெல்லாம் காரணம். பிறகு பழையபடி அந்த சிருஷ்டியில் வந்து முடித்து கொள்ளும் போது அந்த சிருஷ்டிக்கு வந்த பொருள்கள் எல்லாமே பழையபடி திரும்பி சைதன்யத்தினிடத்துல போய் கொண்டு விடுகிறது. இது பிரபஞ்சத்தினுடைய காரியப்பாடாக சொல்லப்படுகிறது. பிரபஞ்சத்தினுடைய காரியப்பாடு என்றால் சிருஷ்டி தொடங்கும், அதற்குரிய நேரம் திருவருளாலே நிர்ணயிக்கப்படுகிறது. அந்த திருவருளாலே நிர்ணயிக்கப்பட்ட அந்த நே நேரம் போனவுடனே பழையபடி அது தன்னுடைய நிலைக்கு போய் திரும்பி விடுகிறது சிருஷ்டி. இதுல நாம் தெரிந்து கொள்ளக்கூடியது என்ன என்றால், அந்த காலத்திலே சொல்லளவிலே சைதன்யம் என்ற வார்த்தையை வெளிப்படுத்தினார்கள். சைதன்யம் என்றால் பூரணம், போக்குவரவற்ற நிலை, எல்லாத்திலையும் பூரணம். மனிதனாலே அறிந்து கொள்ளக்கூடிய எந்தெந்த இது இருக்கோ அவ்வளவும் நிறைந்த ஒன்று. அந்த ஒன்றிலே இருந்துதான் எல்லாமே வெளிவந்து கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட இதுதான் சைதன்யம் அல்லது பேரறிவு என்று சொல்லப்படுகிறது. சாமி கூட ஆன்மாவிலே இருக்கின்றவன் யார், ஆண்டவரா யார் என்ற ஒரு கேள்வியை கேட்டு அதுக்கு பதில் என்ன சொல்றாருன்னா, ஆன்மாவிலே இருக்கக்கூடிய அறிவு உருவாம் உணர்வு. அறிவு உணர்வாம் உணர்வு. அந்த அறிவு எந்த அறிவு? கடவுளுக்கே உரித்தான பேரறிவு. இந்த பேரறிவாம் உணர்வுனாலே ஆன்மாவிலே பரமான்மா தன்னைத்தானே போக்குவரவற்ற நிலையிலே இருந்து கொண்டிருக்கிறது என்று அதற்கு ஒரு விளக்கத்தை சாமி சொல்லியிருக்கிறார். அது ஒரு அற்புதமான விளக்கம். இப்ப நீங்க வசன பாகத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். வசன பாகத்துல தயவை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் இன்னைக்கு நிறைய பேர் இருக்காங்க சன்மார்க்கத்துல. காரணம், அவர்களுக்கு வந்து அதற்கு முன் கதையும் தெரியாது, பின் கதையும் தெரியாது சுத்த சன்மார்க்கத்துல. அதனால தான் தயவு என்கின்ற சொல் அவர்களுக்கு பிடிக்காத சொல்லாக இது வந்து சாமியாக பார்த்து சொன்னதுங்கிறது. நீங்க அந்த இதுல படுத்து பார்த்தீங்கன்னா அநேகமா வசன பாகத்துல எண்பத்தைந்தாவது பக்கம் பார்த்தீங்கன்னா அதுல ஒரு பெரிய மகா வாக்கியமாகிய தயவை பற்றி சொல்லியிருக்கிறார். தயவு என்பது பேரறிவு, பேரறிவு சொரூபமானதே தயவு என்று அதுல வரும். அப்போ பேரறிவு சொரூபமானதிலே இருந்துதான் சிருஷ்டியை ஆரம்பிக்கிறது என்பது ஞானிகளால கண்டுபிடிக்கப்பட்டது மட்டுமல்ல, அது உண்மையும் கூட. அதனால பேரறிவிலே இருந்து வந்ததுனால் சைதன்யம் என்கின்ற அந்த தயவு.
அந்த தயவுதான் என்னை தூக்கி விட்டது என்பது வள்ளலாருடைய அனுபவம். தயவு.